ல முக்கியமா எல்லாரும் தெரிஞ்சிருக்க வேண்டியது மீனாமளம் தயாரிக்கிறது இந்த மீன் அமிலத்தில் ஒன்றும் மலிவார்ந்த மீனையே வாங்கி பயன்படுத்தலாம் இல்லைன்னா பெரிய மீன்கள் வெட்ட இடத்துல கழிவுகள் விழும் மண்டை வாலு இந்த பகுதியெல்லாம் வரும் குறிப்பாக அந்த மீனுடைய குடல் வெளியில் எடுத்து போடுவாங்க அவைகளை கொண்டுட்டு வந்து மீனாம்பிலம் தயாரிக்கிறேன் மீனாம்பிலம் மீனுடைய கழிவு ஒரு கிலோ இருக்குன்னா ஒரு கிலோ வெள்ளத்தை சேர்த்து அதை பிசையணும் பிசைஞ்சு ஒரு வாலிக்குள்ளே வச்சு காற்று போகாதபடி மூடி வச்சிடணும் இது தினம் கலக்கறதெல்லாம் கிடையாது இருபத்தஞ்சி நாள் ஆயிடுச்சுன்னா அந்த உள்ளே இருக்கிறது தேன் மாதிரி ஆகிடுச்சு அதுக்குரிய வாசனையும் வந்துடுது அதை பத்து லிட்டர் பிடிக்கக்கூடிய ஒரு ஸ்ப்ரே இருக்கு முப்பது மில்லி தான் கலக்கணும் அதை கலந்து அப்படி அந்த பயிர் மேலே தெளித்தோம் அப்படின்னா பயிர் பச்சை கொடுத்து வாழறது அதனால விவசாயிகள் மீன் அம்பலத்துக்கு மேல ரொம்ப ஆர்வம் அதிகமாயிட்டாங்க அந்த பச்சை அறுவடை வரலும் மாறாம இருக்குன்னு சொல்றாங்க அதனால மீன் அம்பலம் தயாரிக்கிறது எப்படின்னு நம்ம எல்லாரும் கற்றுக்கணும் மீன் அமிலம் தயாரிக்கிறது எளிது எங்க பார்த்தாலும் மீன் கழிவு கிடைக்கிறது அது வெள்ளத்துக்கு மட்டும்தான் நம்ம பணம் செலவழிக்கிறோம் அடிக்கடி கலக்க வேண்டிய அவசியம் கிடையாது காற்று புகாதபடி மூடி வைக்கிறோம் முப்பது மில்லி தான் கலக்கிறோம் பத்து லிட்டர் தண்ணிக்கு அது வந்து பயிரில் வளர்ச்சி வைக்க பயன்படுது அதை நம்ம மீன் அமிலம் தயாரி கத்துக்குவோம் மீன் அமலம் தயாரிக்கிறது கத்துக்குவீங்க நன்றி வணக்கம் நம்ம வந்து மீன் அமிலம் இதுக்கு தேவைப்படும் பொருள் வந்து மீன் ரெண்டு கிலோ நாட்டு சக்கரை ரெண்டு கிலோ இப்ப நம்ம கிடைக்காத பட்சத்துல மீன் எடுத்துக்கிட்டேன் மீன் கழிவே போதுமானது இருக்கு இது ரெண்டு அளவு எடுத்துட்டு சமாள நாட்டு சக்கரையும் வந்து ரெண்டு கிலோ போட்டு இதை கை வச்சலாம் பேச முடியாது ஏன்னா முள் இருக்கிறதுனால கையில் குத்திடும் இதுக்கு வந்து தண்ணி நம்ம ஊற்று தேவையில்லை இது இது வைக்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நிழலாக இருக்கணும் நேரடி வெயில் உச்சி வெயில் மட்டும் இதில் படக்கூடாது பாதுகாப்பான இடமா இருக்கணும் ஏன்னா மீன் வந்து இதையும் நாய் சாப்பிட பார்க்குறேன் அதனால பாதுகாப்பான இடத்துல வச்சிட்டோம்னா இருபத்தி ஒரு நாளில் வந்து இது ரெடி ரெடியாயிடணும் இருபத்தி ரெண்டாம் வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம் பத்து லிட்டர் தண்ணிக்கு இதில் இருந்து நூறு எம்எல்ஏ எடுத்துக்கலாம் இதனோட பயன் என்னன்னா சரியில்லாம் அந்த வளர்ச்சி இல்லாமல் அப்படியே ஒரு மாதிரி பசப்படிக்காமல் அப்படியே இருக்கும் இதை அடித்து ஒரு மூணு நாள் நாலு நாள்லேயே புதுத்தலூர் வர ஆரம்பிக்கும் ரெண்டாவது இது வளர்ச்சி நல்லா தாங்க மாணவாரி பெயர்களுக்கு ரொம்ப நல்லது இப்போ விளச்சி எல்லாம் முளைச்சிருக்குது இப்போ ஒரு தண்ணி மழை பெஞ்சால் பரவாயில்ல அப்படின்னு எதிர்பார்ப்போம் ஆனால் நம்ம நேரத்தில் மழை பெய்யாது அந்த டைமில் இது அடிச்சிங்கன்னா ஒரு பத்து நாள் அது தாங்கக்கூடிய இது மீனாமிலத்துக்கு உண்டு வணக்கம்